Friends, welcome to Hema Rao kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஹைதராபாத் ஸ்டைல் கத்திரி கத்திரிக்காய் பஹாராங்க. பேங்கன் பஹாரா, Kathirikai masala, கத்தரிக்காய் சட்னி, கத்தரிக்காய் தொக்கு, எதை வேணால் சொல்லுங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். அதுக்கு தேவையான பொருட்கள்லாம் பார்த்துக்கலாங்க. நான் வந்து ஒரு இரநூத்தம்பது கிராம் கத்திரிக்காய் எடுத்திருக்கேங்க, குட்டி குட்டியாக. இதை வந்து வாஷ் பண்ணி வச்சுட்டு கட் பண்ணிக்கலாங்க. அதுக்கு தேவையான ஒரு வெங்காயம் நல்லா பெருசாக எடுத்திருக்கேன், இதையும் பொடிசாக கட் பண்ணிடலாம். ரெண்டு பச்சை மிளகாய் எடுத்து வச்சுருக்கேங்க. அதுக்கப்புறம் இது வறுக்கிறதுக்கான மசாலாங்க. இப்போ நம்ம இதெல்லாம் வறுத்துடலாம். நான் மூணு டேபிள் ஸ்பூன் வேர்க்கடலை எடுத்து வச்சுருக்கேன். ஒரு ஆறு ஏழு முந்திரி பருப்பு எடுத்து வச்சுருக்கேன். ஒரு டேபிள் ஸ்பூன் எள்ளு, வெள்ளை எள்ளு எடுத்து வச்சுருக்கேன். ஆ ஒரு டேபிள் ஸ்பூன் இல்லைங்க, ஒரு டீஸ்பூன் தனியா எடுத்து வச்சுருக்கேன். ஒரு டீஸ்பூன் ஜீரகம் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு டீஸ்பூன் டெசிகேட்டட் கோகோனட் தூள் எடுத்து வச்சுருக்கேங்க, சரிங்களா, பொடி. ஆ அதுக்கப்புறம் ஒரு பட்டை, மூணு ஏலக்காய், மூணு ல நாலு லவங்கம் எடுத்து வச்சுருக்கேங்க. இதெல்லாம் வறு வறுத்துக்கலாங்க. இப்போ நம்ம முதல்ல அடுப்பு பற்ற வச்சுட்டேன், ஃப்ரை பேனை வச்சுட்டேன். நம்ம வேர்க்கடலையை போட்டு பொன்னிறமாக வறுத்துக்கலாங்க. பாதி வறுப்பட்டதும் இதெல்லாம் நம்ம சேர்த்துட்டே போகலாம். மூணு டேபிள் ஸ்பூன் க வேர்க்கடலை போட்டோம், ஒரு டீஸ்பூன் தனியா போட்டுடலாங்க. நான் ரொம்ப ஸ்லோ ஃபயரில் தாங்க, ஸ்லோ ஃப்ளேமில் தான் வறுக்கிறேன், சரிங்களா. அதே மாதிரி அதே மாதிரி ஒரு டீஸ்பூன் சீரகம் போட்டுக்கலாம். ஏன்னா ஸ்லோவாக இருக்கிறதுனால எல்லாம் இது கூடவே சேர்ந்து வறுப்பட்டுருங்க. வேர்க்கடலாம் எள்ளும் போட்டுக்கலாம், ஒரு டேபிள் ஸ்பூன் எள். அப்புறம் அதே மாதிரி ஏலக்காய் லவங்கம் பட்டை போட்டுக்கலாம், முந்திரி பருப்பு. ஒரு கமகமன் வாசனை வரும்போது நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணி ஆஃப் பண்ணிடலாங்க. இப்போ இதுலேயே இந்த டெசிகேட்டட் கோகோனட் பவுடரையும் போட்டுடலாம். இதுவும் ஒரு டேபிள் ஸ்பூன் தாங்க. எல்லாம் ஸ்லோவாக வறுப்பட்டோம். அவ்வளோதாங்க. நல்லா வாசனை வந்துடுது பாருங்கள். புகை வருதுன்னு தெரியலையா உங்களுக்கு, தெரியுதா இல்லையான்னு தெரியல. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இதில் வந்து நான் வேறு தட்டுக்கு மாற்றிடுறேன். ஒரு ரெண்டு நிமிஷம் கழித்து இதில் இன்னும் கொஞ்சமாக வறுபட்டுட்டேங்க. அப்புறம் நான் இந்த கத்திரிக்காவை கட் பண்ணுறதை காட்டுறேன். வெங்காயமும் பச்சை மிளகாவும் கட் பண்ணிட்டு வந்துடுறேங்க. அடுப்பு பற்ற வச்சிட்டேன், எண்ணெய் கடாய் வச்சுட்டேன். கடாய் வச்சாச்சு, எண்ணெயை ஊற்றியாச்சு. எண்ணெய் சூடாகிட்டுருக்கு. நான் ஸ்லோ ஃப்ளேம் தாங்க வச்சுருக்கேன். இப்போ நம்ம இந்த கத்திரிக்காயை கட் பண்ணிக்கலாம்.
நல்லா அப்படியே கட் பண்ணுங்கள். அதை ஓப்பன் பண்ணி நல்லா பார்த்துக்கோங்க, புழு பூச்சி எதுனா இருக்கா, சொத்தியாக இருக்கான்னு. சரிங்களா? ஒன்றும் இல்லை. இப்போ கட் பண்ணி கட் பண்ணி நம்ம ஒரு பிளேட்டில் வச்சுட்டே போகலாங்க. ஏன்னா ஆல்ரெடி ஒரு வாட்டி நான் வாஷ் பண்ணிட்டேன், திரும்பி ஒரு வாட்டி நான் கழுவி வச்சுருக்கேங்க. இதை வாஷ் பண்ணி தான் எடுக்கிறேன். அதனால் இனிமேல் டைரெக்டாக நம்ம எண்ணெயில் போட்டு பொரிச்சிடலாம். இப்போ பார்க்கலாங்க. இதெல்லாம் எல்லாம் கட் பண்ணிவிட்டு நான் காட்டுறேன். எண்ணெய் சூடாக எடுத்துங்க. நம்ம கத்திரிக்காய் போட்டுக்குவோம். ஏன்னா இதில் தண்ணி இருக்குது, கொஞ்சம் பார்த்து போடுங்க. போடும்போது மொல்லமாக போடலாம், வெடிக்கும். கொஞ்சம் தூரமாக போயிட்டு போடலாங்க. இப்போ இந்த கத்திரிக்காவை நம்ம ஒரு எழுபது சதவீதம் எண்ணெயில் ஃப்ரை பண்ணிக்கலாங்க. பார்க்கலாம். இப்போ அது ஃப்ரை ஆகிறதுக்குள்ளே நம்ம இதில் இந்த மசாலாலாம் அரைச்சிட்டு வந்துடலாங்க. நம்ம ஃப்ரை பண்ணி வச்சோம் இல்லைங்களா, அந்த மசாலாவை நல்லா மையாக அரைச்சிக்கலாம். இப்போ கொஞ்சம் முதல்ல ட்ரையாக அரைச்சிட்டு அதுக்கப்புறம் தண்ணி விட்டு நல்லா வெண்ணெய் மாதிரி அரைச்சிக்கலாங்க. இதையும் நம்ம கொஞ்சம் பரட்டி விட்டுக்கலாம். அவ்வளோதாங்க. இன்னும் ரெண்டு செகண்டில் எடுத்துடலாம். அப்புறம் இது மசாலாலையும் கொஞ்சம் வேகும் இல்லைங்களா, அதனால் நம்ம வாங்கும் போதே கத்திரிக்காய் நல்லா பிஞ்சு எடுத்துட்டா சூப்பராக இருக்குங்க, புழு பூச்சி இல்லாமல் இருக்கும். இப்போ எடுத்துடலாங்க. இப்போ இதில் நம்ம பாதி எண்ணெயை குறைச்சிட்டு ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் அளவு எண்ணெய் விட்டுட்டு மீதி எண்ணெய் எடுத்து வச்சுட்டு இப்போ மசாலாலாம் தாளிச்சிக்கலாங்க. நம்ம இப்போ தாளிச்சிக்கலாங்க. ஒரு அரை டீஸ்பூன் கடுகு, ஒரு அரை டீஸ்பூன் சீரகம். இதுக்கு கண்டிப்பாக பிரிஞ்சி இலை சேர்த்துக்கோங்க, சூப்பராக இருக்குங்க. ரெண்டு பச்சை மிளகாய், ஒரு வெங்காயம் நம்ம கட் பண்ணி வச்சோம் பார்த்தீங்களா, வெங்காயமும் போட்டுக்கலாம். இது கொஞ்சம் வதங்கி வரட்டுங்க. பாருங்கள், நம்ம சூப்பராக வெண்ணெய் மாதிரி அரைச்சிட்டோம் பாருங்கள். அரைச்சி இதை ஒரு ஓரம் வச்சிடலாம். இப்போது நம்ம ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாங்க. இது நல்லா வதங்கட்டும். நம்ம இப்போ இதில் ஒரு அரை டீஸ்பூன் மஞ்சள் பொடி போட்டுக்கலாங்க. ஒரு ஒரு டீஸ்பூன் மிளகாய் பொடி போட்டுக்கலாங்க.
இதுவும் கொஞ்சம் ஃப்ரை ஆகட்டும் ஒரு ரெண்டு செகண்ட். அப்புறம் இந்த அரைச்ச மசாலாவை எண்ணெய் பிரியிற வரலும் வதக்கணுங்க. நம்ம இதுலேயே ஊற்றிடலாம். இப்போ இந்த மசாலா வதங்குற வரலும் எண்ணெய் பிரியிற வரலும் அடுப்பை வந்து நம்ம ஸ்லோவாக வச்சிடலாங்க கேஸை. இல்லைன்னா தீஞ்சிரும். ஏன்னா இதில் முந்திரி பருப்பெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அதனால் ரொம்ப குயிக்காக அடி பிடிப்பாங்க. அதனால் இப்போ இதை கொஞ்சம் ஸ்லோ சாரி ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம இதை வதக்கலாங்க. பாருங்க, நம்ம ஸ்லோ ஃப்ளேமில் தாங்க வச்சோம். பாருங்கள், எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு பாருங்கள், தெரியுதா உங்களுக்கு? அவ்வளோதாங்க. இப்போ இந்த நேரத்தில் நம்மளுக்கு இந்த கிரேவிக்கு தேவையான அளவு தண்ணி விட்டுக்குவோம். புளி வந்து நான் ஊற வச்சேன் பார்த்தீங்களா, இந்த மாதிரி ஒரு கால் கப்பு எடுத்து வச்சுக்கோங்க. தேவையான அளவு புளி தான் நம்ம விடணும், சரிங்களா? நம்ம டேஸ்ட் பார்த்து விட்டுக்குவோம். இப்போ இதை வச்சிடலாம். இப்போ நான் இதில் ஒரு இரநூறு எம்எல் தண்ணி விடுறேங்க. இப்போ நம்ம ஹை பண்ணிடலாம் ஸ்டவ்வை. ஃப்ளேம் ஹை பண்ணிட்டேன். அதே மாதிரி இப்போ இதுலேயே இந்த மிக்சி ஜாரு கழுவுனோம் பார்த்தீங்களா, அந்த தண்ணியை விட்டுக்கலாங்க. இப்போ நம்ம இன்னும் உப்பு போடவே இல்லை இந்த கிரேவிக்கு. தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாங்க. இது நல்லா ஒரு கொதி வரட்டும். அதுக்கப்புறம் நம்ம கத்திரிக்காய் வைப்போம். டேஸ்ட் பார்த்துட்டு இன்னும் போட்டுக்கலாங்க. இப்போ இது ஒரு கொதி வரட்டுங்க. பாருங்கள், கொதி நல்லா வந்துடுத்து. நம்ம இப்போ இந்த ஸ்டேஜில் இந்த கத்திரிக்காயெல்லாம் போட்டுடலாங்க. இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து பார்க்கலாங்க. இப்போ நம்ம தேவையான அளவு அஞ்சு நிமிஷம் ஆகிடுத்துங்க. கத்திரிக்காய் ஆல்ரெடி ஒரு எழுபத்தஞ்சி எண்பது பர்சன்டேஜ் வெந்துடுத்து எண்ணெயிலேயே, அதனால போதும். இப்போ நம்ம தேவையான அளவு புளி விடுறேன். இப்போ பார்த்துட்டு நான் இன்னும் கொஞ்சம் புளி சேர்ப்பேங்க. டேஸ்ட் பார்க்குறேன். இல்லைங்க, இதையும் விட்டுடலாம். கரெக்டாக இருக்காங்க. கொச்சி வரட்டும் பார்க்கலாம். இப்போ இது ஒரு நல்லா கொதி வந்துடுத்துங்க. ஒரு அரை டீஸ்பூனு கரம் மசாலா போட்டுப்போம். அது போட்டு அது ஒரு கொதி வரட்டுங்க. இதுலேயே நம்ம கொத்தமல்லி தழையும் தூவிடுவோம். அவ்வளோதாங்க, ரெடி ஆகிடுத்து. இது ஒரு கொதி கொச்சதும் நான் உங்களுக்கு பிளேட்டிங் பண்ணி காட்டிடுறேங்க. கொஞ்சம் நம்ம கொத்தமல்லி தழையும் போட்டுக்கலாம். கருவேப்பிலை இருந்தால் நீங்கள் கண்டிப்பாக தாளிக்கும் போது இறக்கும் போது பச்சை கருவேப்பிலை போட்டு இறக்குங்க, சூப்பராக இருக்குங்க. நீங்கள் வந்து நான் வந்து சாதாரண மிளகாய் தூள் தான் யூஸ் பண்ணேன், அதனால தான் உங்களுக்கு ரெட்டு கலர் வரல. நீங்கள் யூஸ் பண்ணுனா ஒரு ஒரு டீஸ்பூனு காஷ்மீரி மிளகாய் பொடி சேர்த்துக்கிங்கன்னா அது நல்லா ரெட்டாக கலராக வருங்க ஆந்திரா ஸ்டைலில். இது கலர் வரலையே அப்படின்னு நினைக்காதீங்க, டேஸ்ட்லாம் நல்லா சூப்பராக இருக்கும். அதே மாதிரி நீங்கள் இஞ்சி பூண்டு வந்து பேஸ்ட்டாக போடுறத விட அரைக்க போகணுன்னா அந்த மசாலா வறுக்கும் போதே ஒரு துண்டு இஞ்சி, ஒரு எட்டு பல் பூண்டு போட்டு வறுத்து கூட அரைச்சிக்கலாம். அதே மாதிரி நான் வந்து டெசிகேட்டட் கோகோனட்டு போட்டேங்க. அதுக்கு பதில் நீங்கள் நம்மக்கிட்ட தேங்காய் பத்தை தேங்காய் இருந்தால் அதை துருவி ரெண்டு டேபிள் ஸ்பூன் அந்த மசாலா கூடவே வறுத்து அரைச்சிருங்க. சரிங்களா? இதெல்லாம் நான் உங்களுக்கு டிப்ஸ் சொல்லியிருக்கேன். ஏன்னா ஒரு ஒரு எல்லார்கிட்டேயும் அந்த டெசிகேட்டட் கோகோனட் இருக்காது. அதனால் தேங்காய் இருக்குங்க, தேங்காவே யூஸ் பண்ணிக்க. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இது ரெடி ஆகிடுத்து. இப்போ நான் உங்களுக்கு பிளேட்டிங் பண்ணி காட்டிடுறேங்க. நம்ம செஞ்ச குழம்பு ரெடி ஆகிடுத்துங்க. Kathirikai masala, கத்திரிக்காய் தொக்குன்னு வச்சுக்கோங்க, இல்லைன்னா கத்திரிக்காய் சட்னி கூட அது வச்சுக்கலாம். சரிங்களா? இது வந்து நான் வந்து ஹைதராபாத் ஸ்டைலில் பேங்கன் பஹாரா தாங்க செஞ்சுருக்கேன். இது சப்பாத்திக்கு, பிரியாணி, நெய் சோறு, ஜீரா ரைஸு அதுக்கெல்லாம் சைட் dish ஆக வச்சுக்கலாங்க. ம் பராட்டா கூட ரொம்பவே நல்லாயிருக்கும். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருக்குன்னு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டன் அழுத்துங்க. அப்போ தாங்க நான் போடுற video உங்களுக்கு உடனே கொண்டு வந்து சேரும். மீண்டும் நம்ம அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Thank you for வாட்சிங்.